ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது நாளைய நாள் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி என்று நிகழக்கூடிய அபூர்வமான அமாவாசையில் ஏற்படுற சூரிய கிரகணத்தை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த கிரகணத்திற்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய அரிய வகை நிகழ்வு. இதில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு ரெண்டு வகையான கிரகணங்களானது ஏற்படுது. ஸோ வரக்கூடிய அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அபூர்வமான அமாவாசை, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசையும் கூட. இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய நாள்லேயே சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கெட்ட சகுனமாக தான் வந்து பார்க்குறாங்க. இருந்தாலுமே கூட இந்த கிரகணம் எந்த விதமான பாதிப்புகளையும் இந்தியாவுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க போறதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று மகாலயபட்ச அமாவாசையானது ஏற்பட இருக்குங்க. மேலும் இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நாளன்று பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் இணைவுகளை எல்லாம் ஏற்படுத்துகிறாங்க. இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகளை முன்னிட்டு வரக்கூடிய ராசிக்காரர்களில் நிறைய பேர் வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை தான் அடைய போகிறாங்க. அந்த வகையில் உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம்னு சொல்லக்கூடிய கிரகணமானது புதன்கிழமை அன்று ஏற்பட இருக்குங்க. இந்த கிரகணத்தை நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கிரகணம் சூரிய கிரகணமாக முழுமையான கிரகணமாக இல்லாமல் நெருப்பு வளைய கிரகணமாக தான் வந்து தோன்ற இருக்கு. இந்த கிரகணம் இந்திய நேரப்படி அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்று இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி அடுத்த நாள் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி நள்ளிரவு மூன்று மணி பதினேழு நிமிடம் வரைக்குமே இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த நெருப்பு வளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகணம், அதாவது நெருப்பு வளையம் தோன்றக்கூடிய நேரத்தினுடைய உச்சநிலை பார்த்தீங்கன்னா நள்ளிரவு பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம். இந்த நேரத்துக்கு தான் இந்த நெருப்பு வளையமானது ஏற்படுது. ஸோ பொதுவாக கிரகணம் அப்படின்னு பார்க்கையில் நமக்கு பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த சூரிய கிரகணம் தென் அமெரிக்கா பெரும்பாலான பகுதிகளில் தான் பார்க்க முடியும் அப்படின்னு, அதே போல் வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் கடல் மற்றும் அண்டார்டிகா போன்ற பகுதிகளிலையும் இந்த சூரிய கிரகணத்தினுடைய ஒரு பகுதியை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த கிரகணமானது இரவு நேரத்தில் ஏற்பட இருக்கிறதுனால இந்தியா மற்றும் ஆசியாவில் வந்து பார்க்க முடியாது. ஒருவேளை இந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. ஏன்னா வெறும் கண்களால் பார்க்கும் பொழுது நமக்கு சூரியனுடைய கதிர்கள் வந்து நமக்கு பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதனால் நிரந்தர பார்வை கோளாறுகள் கூட ஏற்படலாம். ஸோ குழந்தைகளுக்கு கூட இது போன்ற விழிப்புணர்வுகளை எல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஒருவேளை இந்த கிரகணத்தை முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இதற்காகவே வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தனித்துவமான கண்ணாடிகளை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க.
இல்லைன்னா சோலார் ஃபிட்டர் போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் முழுமையாக சூரிய கிரகணத்தை வந்து பார்த்து ரசிக்கலாம். இந்த பதிவில் சூரிய கிரகணத்தை பற்றிய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. மேலும் கிரகணத்தின் பொழுது செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு தான் நிறைய விதிமுறைகள் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாமே நம்மளுடைய கருவில் இருக்கக்கூடிய குழந்தை வரைக்குமே பாதிப்படைய செய்யும். ஸோ சூரியனுடைய கதிர்கள் அவ்வளவு பலமானது அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வைத்துக்கணும். இந்த அடிப்படையில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் தாங்க சூரிய கிரகணமானது ஏற்படும். அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும் பொழுது அதை சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறை இந்தியாவில் பித்ருபட்சம்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை நாள்லேயே இந்த சூரிய கிரகணமானது ஏற்படுது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கெடு பலன்களானது ஏற்படுது. அந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் ஒன்றாக கன்னிராசியும் வந்து காணப்படுதுங்க. என்னென்ன வகைகளில் கன்னிராசி நேயர்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் வீடியோவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை ரொம்பவே முக்கியமான அமாவாசை, தவற விடாமல் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் தவறி இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக இந்த நாளில் வழிபாடுகள் செய்யணும். அப்போ தான் அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் அமாவாசை வழிபாட்டை மட்டும் செய்துக்கோங்க. இப்போ வரக்கூடிய அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி ஏற்படக்கூடிய கிரகணத்தில் கன்னிராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் பொழுது நிதி சிக்கல்களானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நிறைய பண பிரச்சனைகளை நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் கவனமாக இருங்க. அதே போல் வியாபாரிகள் இருக்கீங்கன்னா கொஞ்சம் அவசரப்படாதீங்க, நிதானமாக முடிவெடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய நிதானமும் தான் இந்த டைம் உங்களை வந்து கை கொடுக்க வைக்கும். மேலும் இவங்களுக்கு ஏதாவது இழப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே கூட நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்பவே அவசியமானது. மேலும் இந்த காலகட்டங்களில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட இருக்குங்க. இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கன்னிராசியில தான் வந்து காணப்படுது. ஸோ பொதுவாக சொல்லப்போனால் இந்த சூரிய கிரகணமே கன்னிராசியில தாங்க ஏற்பட இருக்கு. இதன் அடிப்படையில் கன்னிராசி நேயர்கள் கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்தை வந்து அடைவீங்க. அதனால் முழுமையாக நீங்கள் கவனத்தோடு இருந்துக்கணும். இந்த நாட்களில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களும் வந்து ஏற்படும். என்னதான் நீங்கள் கவனமாக இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாகவே உங்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. அதுவும் குறிப்பாக திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து காணப்படும். உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய உடல் நலம் வந்து பாதிக்கப்படலாம். ஸோ இது உங்களுக்கு மிகப்பெரிய கவலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அவங்கள நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறது அவசியமானது.
அதே போல தாங்க வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் வேலையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க, இல்லைன்னா பணியிடத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் ஒரு சில பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்தாலும் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். நிதி நிலைமை ஒரு சில நேரங்களில் சிறப்பாக இருக்கும், ஒரு சில நேரங்களில் கவலைக்கிடமாகவும் காணப்படுது. ஸோ நிதி சார்ந்த விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே இருக்க போகுது. அதாவது இந்த காலகட்டங்களில் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. கடினமான உழைப்பு போன்றவையெல்லாம் நீங்கள் செலுத்தி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தான் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனம் ஓட்டும் பொழுது கூட கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கிரகண நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியன்று அதிகமாக நீங்கள் வாகன பயணங்களை மேற்கொள்ளாமல் இருக்கிறதே சிறப்பானது தாங்க. அதே போல் இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீங்கள் திதியோ தர்ப்பணமோ கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து செய்யுங்க. ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய நாள்னா அது இந்த நாள் தாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அவங்கள எந்த அளவுக்கு மகிழ்ச்சிப்படுத்த முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து அவங்களுடைய பசி தாகத்தை எல்லாம் தீர்த்து அவங்களுடைய முழுமையான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கோங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளை ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அவங்களால நீங்கள் வந்து ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணப்படுவீங்க. உங்களுடைய உக்திகளை எல்லாம் சிந்தித்து உருவாக்குவதற்குரிய அற்புதமான காலகட்டமும் இதுதான். உங்களுடைய வேலையை நீங்கள் தெளிவாக செய்தீங்க அப்படின்னாலே போதுங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் காத்துட்டு இருக்கு. அதே போல் நிறைய பேர்கிட்ட உங்களுடைய நம்பகத்தன்மையை வந்து நிரூபிக்கிறதுக்குரிய சரியான நேரமும் இதுதான். உங்களுடைய சின்சியாரிட்டியை பார்த்து வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய பாராட்டுக்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத விஷயங்களுக்காக மட்டும் பணத்தை வந்து செலவழிக்காதீங்க. ஏன்னா நிதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டங்களில் இது போன்ற பிரச்சனைகளில் தான் நிறைய அன்பர்கள் வந்து சிக்கி தவிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை பணம் கிடைக்குது அப்படின்னா அதை தேவையில்லாத மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பணத்தை நீண்ட காலத்திற்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் விஷயங்கள் எல்லாம் முதலீடு செய்தீங்க அப்படின்னா அதற்குரிய நல்ல ஒரு பலன்களை எல்லாம் எதிர்காலத்தில் பெறுவீங்க. ஸோ ஃப்யூச்சர் உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே முக்கியமானது. அதனால் எந்த விஷயம் செய்தாலுமே சிந்தித்து செயல்படுங்க, நிதானமாக இருங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஓரளவுக்கு கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான். ஸோ உங்களுடைய அன்புக்குரியவர், அதாவது யாராக வேணாலும் இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், தாய் தந்தையராக இருக்கலாம், நண்பர்களாக கூட இருக்கலாங்க. இது மாதிரி யாராக இருந்தாலுமே அவங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் அவங்களுக்கு மோசமடைகிறதுனால நீங்கள் வந்து கவலைப்படுறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. உங்களுடைய மனநிலைமை சீராகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க இது போன்ற விஷயங்களை எல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் கன்னிராசி நேயர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயங்களாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது, மேலும் எளிமையாக வந்து செய்யக்கூடிய பரிகாரங்களும் தான் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதற்குரிய பலன்களும் வந்து அடைய முடியும். இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.